Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான மஷ்ரூம் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கரில் நான் இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். கீ போட்டிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடயே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 பட்டை, 4 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். 2 பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடயே வந்து பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல்லாக வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. பிரியாணி அளவுக்கு நமக்கு இதில் வதங்க தேவையில்லை. ஒரு முக்கால்வாசி வெங்காயம் வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதோட பச்சை வாசம் போக வரைக்கும் இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புலாவுக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான், நம்ம மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை வந்து நல்லா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நான் வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூம்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரைஸ் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் போட்டால் கரெக்டாக இருக்கும். ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி. பாஸ்மதி ரைஸுக்கு இந்த மெஷர்மெண்ட் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ 4 கிளாஸ் அளவுக்கு வந்து நான் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை வந்து இப்போ குக்கரோட லிட் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டுட்டு ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். இப்போ ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து நமக்கு மஷ்ரூம் புலாவ் வந்து ரெடி ஆயிரும். வித்தின் 5 மினிட்ஸில் வந்து நமக்கு இந்த புலாவ் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியானது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.